ஹவ்வாத் பின் ஜுபைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஹவ்வாத் பின் ஜுபைர் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி, இந்த சஹாபியினுடைய சம்பவம் ஒன்று வருவது. இந்த சஹாபி ஒரு தடவை ஒரு சஃபர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கலந்து கொள்றாங்க. இந்த சஹாபி மர்ரு லஹ்ரான் என்று சொல்லக்கூடிய இடம் வருவது. வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இங்கே தங்கிக் கொள்வோம், இன்றைக்கு நாங்கள் இங்கே தங்கிக் கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தங்குறாங்க, தேவையான டென்ட்டுகள் அடிக்கப்படுவது. இவர் டென்ட்லேருந்து வெளியே வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தா ஒரு இடத்துல லேடிஸ் எல்லாம் கலந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன செஞ்சாரு, ஒரு அந்த இடத்துல ஒரு இதை காட்டுவோம், ஒரு கலசை காட்டுவோம், டக்குன்னு ஓடினார். அவரோட முகையுமுக்கு டென்ட்டுக்கு ஓடி போய் உடுப்பெல்லாம் மாற்றிக்கொண்டு பசங்க உடுத்துக்கொண்டு வாரார். வந்து அவர்களோட இவரும் இருக்கிறார். இப்ப இவரும் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறாரு. பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டென்ட்லேருந்து அப்படி வெளியே வராங்க. வரக்கூடிய நேரத்துல இந்த சஹாபி இந்த பொம்பளையோட பேசிக்கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யா அபா அப்துல்லாஹ் மா யுஜ்லிசுக மா ஹுன்ன, ஏ அபு அப்துல்லாவே, அதாவது அவங்களோட புனை பேர் அபு அப்துல்லா சொன்னாங்க, ஏ அபு அப்துல்லாவே, இந்த பெண்களோடு ஏன் இருந்து கொண்டிருக்கிறீங்க, லேடிஸோட நீங்க உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இவருக்கு நபி அவங்கள கண்டோன்னு ஒரு வெக்கம், ஏன்னா இருந்து கொண்டிருக்கிறது பெண்களோட பேசி கொண்டிருக்கிறாங்க, என்ன சொல்றது யோசிச்சுட்டு சொல்றாங்க, இல்லையா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகம் இருக்குதே சரியான பிடிவாதம் பிடிக்குது, முரண்டு பிடிச்சு கொண்டு இருக்குது, அங்கங்க ஓட பாக்குது, ஐத்தான் இவங்ககிட்ட வந்தேன், வந்து ஒரு கயிறொண்டு திணிச்சு எடுத்துட்டு போயிட்டு அதை கெட்டி போடுவோம் என்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொல்லல, அப்படி போயிட்டாங்க. இப்ப பிரயாணம் அங்கேருந்து வெளியாக போகுது. வெளியாக கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாபியை காண்றாங்க. கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா ஃபஅல ஷிராது ஸாலிகல் ஜமல், அந்த ஒட்டகம் பிடிவாதம் பிடிச்சது, அதுக்கு என்ன செஞ்சீங்க அபு அப்துல்லாவே என்று கேட்டாங்க. இவனுக்கு ஒன்றுமே செஞ்சு கொள்ளல, வெக்கம், ஒன்றும் சொல்லல, மௌனமா ஓடிட்டாங்க. அன்னைக்கு அப்படி பிரயாணம் முடிஞ்சு இப்ப மதீனாக்கு போயிட்டாங்க. மதீனாக்கு போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்ற இடம் எல்லாம் கேட்கிறாங்க, யா அபா அப்துல்லா மா ஃபஅல ஷிராது ஸாலிகல் ஜமல், அந்த நீங்க கெட்ட அந்த பிடிவாதம் பிடிச்சுன்னு சொன்னீங்க, அந்த ஒட்டகத்தை என்ன நினைச்சு? இவங்களுக்கு பதில் சொல்லலுமா, பொய்யையும் சொல்லலா உண்மையும் சொல்லலா. என்ன செஞ்சாங்க, வெக்கத்துல திரும்பி ஓடிட்டாங்க. இப்படியே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நபி அவங்களும் காண்ற நேரம் எல்லாம் இதை கேள்வியா கேட்கிறாங்க. இவர் எந்த அளவுக்குன்னா கொஞ்ச நாள் வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுள்ளுக்கே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன செஞ்சாரு, சரி வராது தொலை போவோம்னு பள்ளிக்கு போறாரு. போயிட்டு பார்க்கறாரு, ரைட், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, தொழுந்து கொண்டிருக்கிறாரு. தொழுந்து கொண்டிருக்கிறோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட மனைவிமாட ரூம்ல இருந்து வெளியே வராங்க. எங்களுக்கு தெரியும், மஸ்ஜித் நபி போனவங்களுக்கு தெரியும், நபி அவங்களோட வீட்டுக்கும் அந்த மஸ்ஜிது நபியுடைய பள்ளிக்கும் வீட்டுக்கும் இல்லைங்கிறது ஒரே ஒரு செவர் தான். அந்த செவரை தாண்டினா இந்த பக்கம் பள்ளி, இந்த பக்கம் வீடு. நபி அவங்க வராங்க. இப்போ இவர் யோசிக்கிறார், அல்லாஹ் நபி அவங்க வந்துட்டாங்க, என்ன செய்யறது? இப்போ செஞ்சாரு என்ன தெரியுமா, தொழுவே நீட்டிக்கொள்வோம், நபி அவங்க ஒன்றோ தக்பீர் கட்டி தொழட்டும், இல்லாட்டி போகட்டும், அது வரைக்கும் நாங்கள் நீட்டிக்கொள்வோம். நபி அவங்க தொழுந்தாங்கன்னா மெதுவாக நாங்கள் சலாத்தை கொடுத்துட்டாங்கன்னா எஸ்கேப் ஆவோம், இல்லாட்டி நபி அவங்க போயிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் மெதுவாக தொழுந்துட்டு போவோம். என்று இப்ப தொழுவை ஸ்டார்ட் ஆகினா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுறமா இல்லை, சொன்னாங்க, ஏ அபு அப்துல்லாவே, நீங்க தொழுவை நீட்டினாலும் சரி சுருக்கினாலும் சரி நான் உங்களை சந்திக்காம இங்கேருந்து போறதா இல்லை அப்படின்னு தான் நபி ஆகியிருந்தாங்க. கடைசியில் ஏழாம் வீட்டுல சரி வரல, தொழுந்து முடிச்சிட்டாரு. முடிச்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பவும் அதே மாதிரி கேட்குறாங்க, யா அபா அப்துல்லா மா ஃபால ஷிராது தாலிகல் ஜமல். கேட்டாங்க, ஏ அபு அப்துல்லாவே, அந்த முளையை வச்சு விளையாடின அந்த ஒட்டகத்துக்கு என்ன நடந்துச்சு, என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்ட நேரம் இதுக்கு பிறகு ஒன்றும் செய்யலை. நபி அவங்க இதை கேட்டு கேட்டுக்கிறாங்களா, பொய்யும் சொல்லக்கூடாது உண்மையும் சொல்லணும். என்ன சொல்லிட்டாங்க, வல்லதி பஅஸக பில் ஹக் மா ஷரித தாலிகல் ஜமல் முந்து அஸ்லம். யா ரசூலல்லாஹ், உங்களை அனுப்பிய நபியாக அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்றேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலத்துல இருந்து அந்த ஜமல், அந்த ஒட்டகம் பிடிவாதமோ முரண்டோ பிடிக்கவே இல்லை யா ரசூலல்லாஹ் அப்படின்ட்டாங்க. இப்ப என்னது இங்கனைக்கு அப்ப அந்த ஆண்டு சொன்னது பொய். ஏனென்றா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுல இருந்து இதுவரைக்கும் அந்த ஒட்டகம் அதாவது முரண்டு பிடிச்சி அங்கிங்க ஓடுறதுக்கு எந்த ஒண்ணுமே செஞ்சதே இல்லை. அப்ப அன்றைக்கு சொல்லிக்கிறாங்க, அது ஒரு பொய், சும்மா தான் சொல்லிக்கிறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு கேஸ் இல்லை. அப்ப என்ன, நீங்க என்ன பொய்ய சொல்லிட்டீங்களா, என்ன என்ன மடையனாக்குறீங்க, நான் இவ்வளவு பெரிய ஒரு நபி ஆயிக்கிறேன், என்னை ஏமாத்த பாக்குறீங்களான்னு கேட்கல. மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சு கொண்டு சொல்றாங்க, ரஹிமகல்லாஹு யா அபா அப்துல்லா, ரஹிமகல்லாஹு யா அபா அப்துல்லா, அபு அப்துல்லாவே அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று மூணு டைம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விஷயம் விளங்கிருச்சு, எனவே அதுக்கு பிறகு என்னைட்ட நபி அவங்க அதை பத்தி கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு விளங்குது. ஏமாத்திட்டாங்கன்னா என்னது, ஒரு பொய்ய சொல்லிட்டாங்க. நபி அவங்களுக்கு ஏழும் அந்த விஷயத்தை வச்சு அவங்கள கொஞ்சம் ஒரு இதை ஹர்ஷா பேசுறதுக்கு, ஹார்டா பேசுறதுக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. அதுக்கு பிறகு அதை பத்தி சொல்லவும் இல்லை, அவங்கள்ட்ட கேட்கவும் இல்லை, விட்டுட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அந்த சஹாபியோட உள்ளத்துல ஏற்படும். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிக சுன்னத்தை 100க்கு 100, நபி அவங்களோட சுன்னத்தை 100க்கு 100 பின்பற்றக்கூடிய ஒரு சஹாபி. இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நபி அவங்க நாடுறாங்க, இந்த சஹாபி நல்ல மனுஷன், ஆனா சில இந்த விஷயங்களை செஞ்சு கொண்டா நல்லமேன்றதை விரும்புறாங்க. அதுக்காக வேண்டி, ஏ அப்துல்லா இங்க வாங்க, என்ன நீங்க இப்படி இப்படி செய்றீங்களாம், செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நிஅமர் ரஜுலு அப்துல்லா, அப்துல்லா இப்னு உமர் இருக்கிறாரே நல்ல மனுஷன். லவ் கான யுஸல்லி பில்லைல், அவர் இரவு தொழுகையை தொழக்கூடியவராயிருந்தார் மிச்சம் நல்லா இருக்குமே. ரொம்ப ஒரு பெட்டராக இருக்குமே என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த விஷயத்தை கேட்டதுல இருந்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவுல மிகவும் குறைவாகத்தான் தூங்குவாங்க. சுபஹானல்லாஹ். இதுதான் ஒரு மனுஷனுக்கு நாங்க நசீஹத், நலவ நாட்டம் என்றா செய்யக்கூடிய முறை என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்துக்கிறாங்க. எனவே எங்கள்கிட்ட நல்ல விளங்கிக் கொள்ளணும். நாங்க மற்றவங்களுக்கு ஒரு தாவத்துடைய வேலையை செய்யக்கூடியவங்க, நாங்க மற்றவங்களுக்கு ஒரு நலவை நன்மையை தீமையை தரக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தால், அவர்களுக்கு நலவை நாடக்கூடியவர்களாக இருந்தால் நல்ல விளங்கிக்கோங்க. ஒன்று, எங்கள்கிட்ட சாஃப்ட்னஸ் வரணும், மிருதுவான தன்மை வரணும். ரெண்டாவது விஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஹிக்மத் எங்களுடைய உள்ளத்துல வரணும் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு மாற்றமான முறையில நாங்க செஞ்சோம் என்றால் அது வந்து அவங்களுக்கு ஒரு இழிவை தான் ஏற்படுத்தணும் என்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளணும். ஏனென்றால் ரிஃப்க் என்று சொல்றது மெல்லினம், லெய்யின் என்று சொல்லத்தான் தன்மைக்குதே. இது அல்லாஹ் தாலா எங்களுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் எங்களால் எடுக்க முடியாது. இது அல்லாஹ்வினால் போடக்கூடிய ஒரு ரஹ்மத் என்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நபியை பார்த்தே சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும். நபியே, நீங்க அந்த மக்களோட உங்களோட இன்றைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு நபி என்று கொண்டு உங்களை சூழ்ந்திருக்கிறாங்களே, இந்த மக்களோட நீங்க இரக்கமாக நடந்து கொண்டது இருக்குது, அவங்களோட மிருதுவாக நடந்து கொண்டது இருக்குது, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தில் நின்றும் உள்ளது. அல்லாஹ்வா போட்ட ஒரு ரஹ்மத் தான் நீங்க அவங்களோட மிருதுவாக நடந்து கொண்டீங்க. வலவ் குந்த ஃபவ்வன் கலீதல் கல்பி லன்ஃபல்லூ மின் ஹவுலிக். அப்படி நீங்க சும்மா சரி கடுக்கடு என்று பேசக்கூடிய இரக்கமெற்றவராக இருந்தா உங்ககிட்ட இந்த சூழ்ந்திருக்கிறாங்களே இந்த சாபாக்கள் எப்பயோ விரண்டு ஓடிப்பாங்க என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப நபி அவங்க எவ்வளவு இரக்கமுள்ள நபி, அந்த நபிக்கே ரஹ்மத்துல் லில் ஆலமீன், நபி அவங்களுக்கே சொல்லக்கூடியது அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நபி அவர்கள் அனுப்புனதே ஒரு ரஹ்மத்தாக, ஒரு அருளாக. அந்த நபி சஹாபாக்களோட நடந்து கொண்டது, தன்னுடைய மனைவிமாரோட நடந்து கொண்டது, இதெல்லாம் அல்லாஹ்வினால் போட்ட ஒரு ரஹ்மத் தான். அந்த மிருதுவான தன்மை என்றது அல்லாஹ்வினால் போடப்பட்ட ரஹ்மத் என்றதை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான்டா. அப்ப எங்கட உள்ளத்துல இந்த தன்மை வரணும் என்றால் நாங்களும் அதுக்குரிய முயற்சிகளை செய்யணும். அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கணும். ஏனென்றால் அல்லாஹ் தான் போடக்கூடியவன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முத்தமிடுறாங்க. இந்த ஒரு சஹாபி பார்க்குறாங்க, பார்த்து கேட்க, நான் யாரும் சொல்லல, எனக்கும் அதிகமான குழந்தைகள் இருக்குது, ஆனால் நான் இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில அவங்கள முத்தமிட்டது கிடையாது யார சொல்லலாம். ஏனென்றா நபி, உலகத்துக்கே அனுப்பப்பட்ட நபி, ரஹ்மத்துல் லில் ஆலமாக அனுப்பப்பட்ட நபி, இந்த நபி எவ்வளவு வேலை இருக்குது, தாவத்துடைய வேலைகள், இந்த நபி பத்தி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு முத்தமிடுறாங்களேன்ற ஒரு ஆச்சரியத்தை கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இரக்கத்தை போடவில்லாட்டி நான் என்ன செய்ய இயலும் என்று கேட்கிறாங்க. என்னன்னா அந்த இரக்கத்தை, அந்த மிருதுவான தன்மையை போடுறது அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கக்கூடிய விஷயம் என்றதை விளங்குவோம். எனவே எங்களுடைய வாழ்க்கையில நல்லா விளங்கிக்கோங்க. விசேஷமா இன்றைக்கு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, குழந்தைகளோட ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாம் காரணம் என்னென்றால் எங்கள்கிட்ட ஹிக்மத் இல்லாம போறது, ரெண்டாவது சாஃப்ட்னஸ் இல்லாம போறது. மனைவியோட ஒரு பிரச்சனையா ஹிக்மத்தா யோசிக்கணும், சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். இந்த தன்மை இல்லாட்டி வாழ்க்கையில பிரச்சனைகளே தான்.
ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்றாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட டேர்ன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய டேர்ன் வீட்டுக்கு வந்திருக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்களோட டேர்ன், நபி அவங்களோட பல மனைவிமார் எங்களுக்கு தெரியும். அதுல ஒரு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுல அவங்களோட டேர்ன்ல இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஏனைய மனைவிமார்கள், நபி அவங்களோட ஏனைய மனைவிமார்கள் ஒருவர் என்ன செய்றாங்க, வீட்டுல நல்ல ஒரு சாப்பாடு ஒன்றை செஞ்சு அவங்களோட அடிமையோட கையில கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப நபி ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இந்த அடிமையை கண்டு அந்த சாப்பாடு பிளேட்டையும் கண்டத்தோட ஒரு கோபம் வருது. ஏன் இன்றைக்கு ஏன் டேர்ன், இவன் என்னத்துக்கு சாப்பாடு அனுப்பணும், நான் செஞ்சு கொடுப்பேன் தானே அப்படி என்று ஒரு இது வருவது, ஒரு ரோஷம் வருவது. மெதுவா என்ன செய்றாங்க, அந்த பிளேட்டை எடுக்கிற மாதிரி எடுத்து அப்படியே கை விட்டுடுறாங்க. பிளேட் கீழே விழுது, துண்டு துண்டா போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதெல்லாம் விளங்கிச்சு. இவங்க செஞ்சது வேணும் என்று தான் எடுத்தாங்க, வேணும் என்று தான் கையை விட்டாங்க, சும்மா தெரியாம விட்ட மாதிரி இப்ப செய்றாங்க. ஏசல்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு, ஏன் நீங்க இப்படி செய்றீங்க, ஏன் அப்படி செஞ்சீங்க, உங்களுக்கு மூளை இல்லையா, அப்படி இப்படி ஒன்றும் கத்த இல்லை. என்ன செஞ்சாங்கண்டாக்க அந்த அடிமையை பார்த்து சொன்னாங்க, காரத்தும்முக்கும், உங்களோட உம்மா கொஞ்சம் கோவப்பட்டுட்டா, ரோஷம் அடைஞ்சிட்டா என்பதாக செஞ்சுட்டு அந்த எந்த வீட்லையும் சாப்பாடு இருந்தா அவங்களோட மனசையும் உடையக்கூடாது, இவங்களையும் உடையக்கூடாதுன்றதுக்காண்டி இவங்களுக்கு கத்தவும் இல்லை. அதுக்கப்புறம் நபி அவங்களே அந்த உடைஞ்ச பார்ட்ஸ்கள் எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க செஞ்ச குத்தத்துக்கு நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டா நீங்க இதை உடைச்சதுக்கு இன்னொரு பிளேட் ஒன்றை கொண்டாங்க, அதை கொடுத்து அனுப்புவோம்னு சொல்லி வேற ஒன்றும் சொல்லல, ஒரு பிளேட் ஒன்னொன்றை கொண்டாட சொல்லி கொடுத்து அனுப்பினாங்க. இந்த உடைச்சதுக்கு பகரமாக இதை வச்சுக்கோங்கன்னு அதை கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஏசவ ஒன்றுமே செய்யலை நம்ம சொல்லுவோம். நீ நல்ல விளைவிக்கோங்க. வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் எங்கள்கிட்ட கூடிய சாஃப்ட்னஸ் இல்லாம போறது, ஹிக்மத் இல்லாம போறது. எனவே எங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஆயிக்கட்டும், எங்களுடைய ஒரு பேரண்ட்ஸ் ஆயிருந்து நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட விஷயம் ஆயிக்கட்டும், நடுத்தரமாயிருந்து, அதே போல நாங்கள் எங்களோட இது இண்டிவிஜுவலான வாழ்க்கையை சொல்றேன், அதே போல பொது வாழ்க்கையில ஆயிக்கட்டும், நாங்கள் ஒரு இயக்கத்துல இருக்கிறோம், அது எந்த ஜமாத்தை சாரி சேர்ந்தாலும் கால எந்த இதுல இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு நன்மையை தீமையை தடுக்கக்கூடிய வேலை செய்கிறோம், ஒரு நசீஹத் என்ற அமைப்பில் ஒரு உபதேசங்களை செய்கிறோம் என்றால் கட்டாயமா ஹிக்மத்தோட செய்யணும். ஒரு ஏரியானுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு இமாம், ஒரு பாவம் நடக்குது, அந்த பாவத்தை தடுக்கணும் என்றால் அந்த பாவத்தை டிரெக்டா இந்த வீட்டுல இப்படி இப்படி செய்யறாங்க என்று சொல்லிட்டா அந்த வீட்டாட்களுக்கு அது ஒரு இழிவா பைத்திரும், அந்த வீட்டாட்கள் திருந்த மாட்டாங்க, மாற்றமா இன்னும் அவங்க அதுல இருக்கக்கூடிய பிடிவாதங்கள் தான் கூடும். இல்ல ஹிக்மத்தா அதுக்கு தோதுவான சில விஷயங்களை சொல்லி அதோட டச் பண்ணி பேசுறதுக்கு இதாகும். இதே மாதிரி தான் எங்களோட இண்டிவிஜுவல் லைஃப்ல எங்களோட மனைவி குழந்தைகளோட விஷயம் என்றதை விளங்க. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஹிக்மத்தையும் அதே போல இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய சாஃப்ட்னஸையும் நம் அனைவர்களும் தந்து எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் எங்களுடைய பொது வாழ்க்கையிலையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மக்களிடத்தில் ஒத்துமையையும் ஏற்படுத்தி அருள்வானாக. வா.